திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதாவின் முன்னோடிகள் வந்து சில பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. இன்னொரு 2-3 நாளில் வந்து அது முடிவெடுக்கப்படும். ஏற்கனவே உயர்மட்ட குழு வந்து கும்பகோணத்தில் 24ஆம் தேதி வந்து நடந்துச்சு. அதில் ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படாத காரணத்தினால் கொஞ்சம் அவங்க சொன்ன கருத்தெல்லாம் மனதில் ஏற்றி ஒரு சிறந்த முடிவு, இந்த தடவை எடுக்கின்ற முடிவு சிறந்த முடிவாக இருக்கணுன்ற அடிப்படையில் கொஞ்சம் பொறுத்து மெதுவாக காலம் அந்த டைம் தான் இருக்குது, அதுக்கு மெதுவாக எடுப்போம், நல்ல முடிவாக எடுப்போம்னு சொல்லிட்டு.
இப்போ பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தாரு, பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தாரு. இப்ப நடக்கக்கூடிய ஆட்சிகளை பத்தியும் 10 ஆண்டுகளா எந்த வளர்ச்சிகளும் இல்லாத பத்தியெல்லாம் அவர் பேசிட்டு போனாரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
வளர்ச்சி இல்லாத இடத்துல வளர்ச்சி இல்லைன்னு சொல்லியிருப்பாரு, இருக்கிற இடத்த பாராட்டியிருப்பார் இல்லையா? அதான் நடந்திருக்கும், அதான் பேசிட்டு போறாரு.
எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி 5 வருஷம் ஆச்சு. இப்பதான் வந்து நீங்க நிதி ஒதுக்கிட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார் உங்க கட்சி?
இல்லை, எந்த ஒரு முயற்சியும் வந்து வேகமாக நடக்கணுன்ற என்னுடைய ஆசையும், அது வேகமாக நடக்கிறதுக்கான முயற்சி எல்லாம் எடுக்கணும். நான் ஏற்கனவே சென்ற ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன், இது வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இருக்கின்ற கட்சி தலைவர்களை கேட்பதை விட மக்களாக நீங்கள் சொன்னீங்களே ஏன் செய்யலைன்னு கேட்கின்ற காலம் வரும்போது எந்த ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் உடனடியாக நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். திருநெல்வேலியில் சொன்னேன். அதை பற்றி நாங்கள் தொழிற்போக ஆரம்பிக்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஆரம்பிக்கல. 2-3 புல்டோசர் தான் நின்றுட்டு இருக்கு நாங்குநேரிக்கிட்ட. அப்ப மக்கள் இந்த திட்டத்தை அறிவித்தீர்கள் ஏன் செய்யவில்லைன்னு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாலே எல்லாம் சிறப்பாக நடக்கும்னு என்னுடைய கருத்து.
தமிழகத்துல போதைப் பொருள் அதிகமாக கடத்தப்படுது.
தமிழகத்தில் மட்டும் இல்லை, தொடர்ந்து சதர்ன் ஸ்டேட்ஸ்ல கேரளா, ஆந்திரா, தமிழகம் இந்த ஊடுருவல் வந்து எப்படியோ வந்துருது. அது வந்து நான் யாரையும் குறை சொல்ல, பட் இன்னும் கடுமையான சட்டங்கள் தீட்டப்பட்டு அந்த உடனடியாக காவல்துறை வந்து அந்த யார் பண்றாங்களோ அது வந்து ஒரு பெரும் புள்ளியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தண்டனை ஒரு தடவை கொடுத்துட்டாங்கன்னா அந்த இதான் நின்று போயிடும்.
இப்ப அந்த போதைப் பொருள் கடத்தல பெரிய பெரிய முக்கிய பொறுப்புல உள்ளவங்க, பெரிய பெரிய டைரக்டர்
இல்லை, சில பேர் பெரிய புள்ளிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க, இது வரைக்கும் அது கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்படி இருந்தாங்கன்னா அதை வந்து வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிவித்து விட்டால் அது சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப சார் நம்ம எலெக்ஷன்ல நம்ம கட்சி சார்பில் எத்தனை சீட்டு கேட்டிருக்கோம், இல்ல நிக்க போறோமா, எலெக்ஷன்ல தேர்தலில் நிக்கிறோமா, எந்தெந்த தொகுதி நிக்கிறோம்,
நீங்க எதுவும் நிக்கிறீங்களா? இன்னும் நாடகம் பார்க்குறேன்.
அதாவது ஏற்கனவே சொல்லிட்டேன், திருப்பி அதே கேள்வி தானே. நாங்கள் முடிவெடுத்த பிறகு அந்த முடிவை தெரிவிக்கப்படும். இந்த முடிவை தெரிவித்த பிறகு கூட்டணியில் எந்த கூட்டணியில் இருக்கிறோம், யாரை சார்ந்து இருக்க போகிறோம், யாரை வந்து ஆதரிக்க போகிறோம் தெரிந்த பிறகு நான் நிற்பது நிற்காதது தெரிவிக்கப்படும்.
அந்த தேதின்னு ஒரு 2-3 நாள் அறிவிக்க போறதா இருக்கிறாங்க.
இல்லை, 10ஆம் தேதிக்கு மேல ஆகும்னு சொல்றாங்களே, தேதி அறிவிக்கும் போது கூட டைம் இருக்கு. கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து 15 நாட்கள் தான் தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியும். ஸோ அறிவித்த பிறகு நிறைய வேலைகள் இருக்கு, அதை பண்ண ஆரம்பிச்சிடும்.
எல்லா கட்சிகளுமே வேட்பாளர்கள் தேர்வு, மற்றபடியா பூத்து கமிட்டி
என் மைண்ட்ல இருக்கும்ல, நான் நிற்க வேண்டிய இடத்துல யார் யாரெல்லாம் நிற்கிறோம் நான் நினைச்சிருக்கணும், அவங்கள வந்து ஏற்கனவே தயார் நிலையில் தான் இருப்பாங்க. அது முடிவு செய்யப்படும் போது நிச்சயமா அறிவிச்சிருவேன்.
மெயினா வந்து நீங்க வந்து தேர்தலில் அதுவும் பொதுவா நீங்க பிரதான வாக்குறுதிகளா எதை கொடுக்க போறீங்க?
மக்களின் முன்னேற்றம், தொழில் வளம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மத்திய அரசின் தேர்தலாக இருந்தாலும், மத்திய அரசை நிர்ணயிக்கின்ற தேர்தலாக இருந்தாலும், தமிழகத்தின் தொழில் வளத்தை பெருக்க வேண்டும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும். இங்கே நிறைய டெவலப்மெண்ட் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்க நேரத்துல உயர்நீதிமன்றம் வந்து அந்த கீழமை நீதிமன்றம் வந்து வழக்கு ரத்து பண்றாங்க. எம்பி எம்எல்ஏ மேல ரத்து பண்ணிருக்காங்க. அது திரும்பி மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அது எப்படி சார் நீங்க கீழமை நீதிமன்றம் வந்து எம்பி எம்எல்ஏக்கள் அந்த ஆளுங்கட்சி எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் மேல வந்து வழக்கை வந்து ரத்து பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க.
எதை பத்தி
அதை மறு விசாரணை பண்ணா ஒரு அப்பீல் போய் கவர்மெண்ட் அப்பீல் போய் பண்றாங்க. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
மறு விசாரணை பண்ணி அப்பீல் பண்றது எல்லாரும் உரிமை இருக்கு. அதை வந்து எப்படி பார்க்கறது? அது அரசு, அதை வந்து ஜுடிஷியரி தானே. ஜுடிஷியரி பத்தி நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? குற்றவாளி நிரூபிக்கும் வரை எல்லாமே குற்றம் செய்தவங்கன்னு சொல்ல முடியாது. அதனால அப்பீல் சிஸ்டம் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எந்த ஒரு வழக்காக இருந்தாலும், இந்த எம்பி எம்எல்ஏ மட்டும் சொல்ல, எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வருது. அதுக்கு பிறகும் வந்து வழக்குகள் வாதாடப்படுகின்றன
சார், முக்கியமா ஆளுங்கட்சி சேர்ந்த அமைச்சர்கள் பண்ற மாதிரி இருக்கே சார்.
அப்படின்னு சொல்லிட முடியாது. அது நம்ம வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் பண்றாங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல.
சார், இப்போ இந்த 3 ஆண்டு கால ஆட்சி, இப்புள்ள ஆட்சியும் சரி, கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியும் உங்களுக்கு எப்படி?
3 ஆண்டு காலத்துல வந்து இப்போ வந்து கடன் வந்து அதிகமாயிடுச்சு. 6 லட்சம் கோடி இருந்தது. இப்போ வந்து இந்த பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா 8.33 லட்சம் கோடியாக உயர்ந்து விட்டது. அது உண்மையிலே இந்த போக்கு பார்க்கும்போது பயமா இருக்கு. எப்படி இதை வந்து மறுபடியும் இதை வந்து அவாதை கொண்டு ரிவர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இது எப்படி நிவர்த்தி செய்ய போறாரு, இந்த கடனை எப்படி அடைக்க போகிறார்கள், அதுக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள். ஆனா இதை இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து இலவசத்தை கொடுத்துட்டே இருக்காங்கன்னா அந்த இலவசத்தை தடுப்பதற்கு ஒரு முயற்சியாக எடுத்துக்கொண்டு மக்களை இலவசம் வேண்டான்னு சொல்ற உரிமை, அதாவது except for health and education, இதை தவிர பாக்கி எல்லாத்துக்குமே நான் மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், கார் கொடுக்குறேன், பைக் கொடுக்குறேன், இதெல்லாம் நிறுத்துறது பெட்டர். கஜானாவே காலியாயிருக்கு. இதுக்கு மேல என்ன ஃப்ரீ பீஸை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இலவசத்தை பத்தி பேசுறீங்க. மக்களை வேண்டான்னு சொல்கின்ற காலம் வந்தால்தான் இந்த கடன் சுமையிலிருந்து நாம் மீள முடியும்.
அப்ப sarathkumar சார் வாக்குறுதியில வந்து இலவசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா இல்லைதான், அது எந்த மாற்றுக்கிறது. எஜுகேஷன் அண்ட் ஹெல்த், இதை தவிர இலவசங்கள் கொடுக்கக்கூடாது.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து எப்படி பாக்குறீங்க? விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாருங்க, அரசியல் வந்திருக்கிறத பாக்குறேன்.
நடிகர் சங்க கட்டிடத்துக்கு
எனக்கு தெரியாது, நடிகர் சங்க கண்டிப்பா எனக்கு தெரியாது, நான் இல்லையே.
ஓகே,
உங்ககிட்ட யாரும்
சீக்கிரமா நடத்தணும்னு ஆசை எனக்கு இருக்கு. அதனால் அதுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதோ அது கூட சேர்ந்து செயல்பட நான் தயார்.
உங்ககிட்ட யாரும் இப்போ ஃபோன் பண்ணி பேசிருக்காங்களா சார்? யாரும் வந்து பேசிருக்காங்களா?
நீங்க பத்திரிகை படிக்கிறதுன்னு நினைக்கிறேன், பேசியிருக்காங்கன்னு சொன்னேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசியிருக்கிறார்கள், பாஜக முன்னணி தலைவர்கள் சரி என்கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொன்னேன்.
நீங்க போட்டியிட திரும்ப வாய்ப்பு இருக்கா சார்?
எங்க போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லை இல்லாததெல்லாம் சொல்கிறேன்னு சொன்ன பிறகு சொல்லும் போது தான் சொல்வேன்.
திரும்ப நீங்க போட்டியிட வாய்ப்பு.
சரி சார், ஓகே சார், thank you.
எங்க நிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நன்றி நன்றி சார். மறுபடியும் தென்காசி தொகுதி சார்.
உங்களுக்கு தென்காசி, நீங்க திருநெல்வேலி,
Sir, நீங்க மதுரையிலே
சொந்த
நீங்க தூத்துக்குடி,
நில்லுங்க சார்.
ஊர் அதானே.
நீங்க மதுரை, எல்லா இடத்துலையும் நிக்கணும்.
நீங்க மதுரையிலே நில்லுங்க சார்.
தமிழகத்தில் எங்கு நின்றாலும் ஒரு தலைவன் வெற்றி பெற வேண்டும் இல்லையா?
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி.
Thank you sir.